வாங்க ஐந்திணை குடும்ப உறவுகளே வாங்க. எங்கள் பேத்திக்கு பிறந்த நாள், பிரியாணி ஆக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. குறுக்கில் வச்சுடுறா. எண்ணெய் ஊற்றி இருக்கு. வாங்க, இன்னைக்கு ஐந்திணையாளுக்கு பிறந்த நாள், அக்டோபர் நாலு. அவளுக்கு ஸ்பெஷலாக பிரியாணி ஆக்குறோம். எப்பவும் கொண்டாடுறது இல்லை, சிம்பிளாக தாங்க கொண்டாடுறது. சரி, இந்த வாட்டி பிரியாணி கேட்குறா, பிரியாணி போட்டுடலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். கட் பண்ணிட்டு வதங்கிட்டு தக்காளி போடணும். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம் வெங்காயத்தில். நாங்கள் கேசரி பவுடர்லாம் போட மாட்டோம். அந்த வெங்காயம் எண்ணெயிலேயே மிளகாத்தூள் போட்டுருவோம். ஒரு ஸ்பூன் போதுமா? ரொம்ப போட்டால் உரைக்கும். இது ரொம்ப உரைக்கும் இந்த மிளகா. இப்போ இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ம் அடுத்த கறியை போடுவோம். நல்லா வெந்துருச்சு பாருங்க மசாலா. தலை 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 தலண்டு இப்படி வேகணுங்க பிரியாணிக்கு மசாலா நல்லா குழஞ்சி வேகணும். அப்படி கறி ஒரு கிலோ பாருங்க, லெக் பீஸாக போடுறோம். கறி ஒரு கிலோ லெக் பீஸாக போடுறோம். பாருங்க, லெக்கு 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 தூக்க முடியல கை.
வாயில சிந்திராம குடிக்கணும் எனக்கு குட்டி.
அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. ஆ, தண்ணி.
இருங்க, மறுபடியும்
சீரக சம்பா அரிசி, பாசுமதி ரைஸ் இல்லை, சீரக சம்பா.
ஒன்று ஒன்றரை.
ஒன்றுக்கு ஒன்றரை. உப்பு போட்டுக்கோங்க. கொதிக்கட்டும். அரிசி போட்டுக்கோங்க. அரிசியை போட்டுக்கலாம். ம் வாங்க, நெய் ஊற்றிக்கிடுவோம். காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. சாதா மிளகாத்தூள் கலர் வராது.
Kashmir red chilli powder.
ம் Kashmir red chilli powder.
என்ன பாஸ்மதி ரைஸில் ஆக்காமல் இந்த துளசி சீரக சம்பாவில் ஆக்குறோன்னு நினச்சிடாதீங்க. எங்கள் சைடு வந்து இந்த துளசி அரிசி, இந்த மாதிரி சீரக சம்பா அந்த அரிசி தான் எங்களுக்கு பிடிக்கும். அதனால் இந்த அரிசியிலே செஞ்சாச்சு.
அவ்வளோதான். இது போட்டு சாப்பிட வேண்டியது. சரி, கொஞ்ச நேரம் இருக்கட்டும். என்னைய காட்டிடாத.
உறவுகளே வாங்க, ஃபைனலாக பாருங்கள், சாப்பிடலாம் பிரியாணி. இது வந்து சில்லி சிக்கன், இது வந்து ரைத்தா. சூப்பராக இருக்கு உறவுகளே, வாங்க சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிடுங்க.
சாப்பிட வாங்க உறவுகளே.